புரியுதா ஹ்ம் சரிங்கமா. லாலிபாப் ஏ சாப்பிட கூடாது. ஹ்ம் ஹான் ஐடியா. ஹ் நீங்க லாலிபப் தர மாட்டீங்க? நான் இப்ப பண்றது இல்லை நீங்களே தரீங்க பாருங்க. ஹான் இப்ப குடுப்பீங்க பாருங்க எனக்கு லாலிபப்

என்ன இவ எது கொடுத்தாலும் வாங்க மாட்டா இவ அழகியது சரி அவளுக்கு கொடுக்கலாம் அவ எப்படி அழகிய நிறுத்திடுவான் அப்பா ஒரு வழியா அழுகை நிறுத்திட்டாலே தூங்குமா ஹாய் ஹாய் மோனிகா நானும் என்னன்னமோ பண்ணி பாக்குறேன் இந்த சுண்டலி தொள்ள தாங்கல எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு ஆமா நான் சாப்பிட்டேனேடா பொறைய சின்ன கேட் சாப்பிடுறது என் புது Dress எல்லாம் கிழிச்சிடுது அ

என்னது உங்க பல்ல உடைக்க வேணாமா அப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க அட பல்ல உடைச்சு விடனாந்தா இப்பதான் சொன்னீங்க பல்ல உடைக்க வேணாங்க ஐயோ டாக்டர் பல்ல உடைச்சு விடனாந்தா என்ற பல்ல இல்ல என்ற புள்ள பல்ல தான் சரி சரி ஏன் இது நீங்க முன்னாடி சொல்லல என் டைம ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டீங்க டாக்டர் என் பல்ல தான் உடைச்சா வலிக்காது இல்ல வலியா வலினாலே என்னன்னு தெரியாது கொஞ்சம் பெட்ல படுப்போம் சரிங்க டாக்டர்

பல்ல ஒளிச்சாச்சு வேலைய முடிச்சாச்சு